Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 15. முதலில் கணேசன் சொன்னதை கேட்டு குழம்பி போய் ஒருவேளை நிஜமாவே இறந்தது காயத்ரி இல்லையோ என்று எண்ணிய சஞ்சய்க்கு இறுதியாக கணேசன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு தலையில் அடித்து கொள்ளலாம் போல் இருந்தது. கணேசன் சொல்வது போல் இப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது தான் என்றாலும் கூட அப்படி இல்லாமல் இருக்கவும் இதில் வாய்ப்பு உண்டு என்பதை எப்படி இவனுக்கு சொல்லி புரிய வைப்பது என்பது போல அதீத உற்சாகமும் அதே நேரம் கவலையுமாக பேசிக்கொண்டிருந்த கணேசனையே பார்த்து கொண்டிருந்தான் சஞ்சய். கணேசன் சொல்வது போல் அந்த ஒரு விஷயத்தை வைத்து மட்டும் இது காயத்ரி இல்லை என ஒதுக்கிவிட முடியாது என்பதால் அதை சாட்சியோடு நிரூபித்தால் ஒழிய கணேசன் தான் சொல்வதை நம்ப போவதில்லை என்றறிந்த சஞ்சய் அதற்கான யோசனைகளில் ஆழ்ந்தான். ஏனெனில் அந்த அளவுக்கு தன் மனைவி மீது நம்பிக்கை வைத்துள்ள கணேசனுக்கு இப்போதும் கூட துளி சந்தேகமும் தன் மனைவியின் மீது எழவே இல்லை என்பது புரிய மற்ற அத்தனை சான்றுகளும் இது காயத்ரிதான் என்பதை உறுதியாக்கி இருப்பதனால் மீதமுள்ள ஒன்றான DNA பரிசோதனையும் செய்து கணேசனிடம் நிரூபித்தால் மட்டுமே அவன் இதை ஏற்றுக்கொள்வான் என்பது புரிந்து அடுத்து அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கினான் சஞ்சய். முன்பே முறைப்படி இதற்கான ஏற்பாடுகளில் மாதவ் ஈடுபட்டு இருக்க அதை இன்னும் துரிதப்படுத்த சொல்லி மாதவிற்கு தகவல் அனுப்பியவன் இப்போதைக்கு அதை பற்றி வேறு எதையும் கணேசனிடம் பேசிக்கொள்ளாமல் அவன் சொன்னது போலவே அந்த கோணத்தில் விசாரிப்பதாக சொல்லி கணேசன் அனுப்பி வைத்தான் சஞ்சய். அடுத்ததாக காயத்ரி வேலை பார்த்த நிறுவனத்தின் உரிமையாளரான ஷில்பாவிடம் விசாரிக்க வேண்டி அவரின் பிஏவை தொடர்பு கொண்டான் சஞ்சய். விவரங்களை கேட்டு அறிந்தவர் உடனடியாக ஷில்பாவிற்கு இணைப்பை கொடுக்கவும் சஞ்சய் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் அந்த பக்கம் இருந்து பொறுமையாகவும் தெளிவாகவும் பதில் வர துவங்கின. அதன்படி பார்த்தால் காயத்ரி அங்கு வேலை செய்த இந்த 5 வருடங்களில் அனைவரிடமும் அவருக்கு நல்ல பெயரே இருப்பதும் யாரோடும் மன வருத்தமோ பிரச்சனையோ இருப்பது போலும் தெரியவில்லை. ஆனாலும் அதே நேரம் கணேசனிடம் சொல்லி இருந்தது போல காயத்ரிக்கு ஷில்பா தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு லோனையும் எடுத்து கொடுக்கவில்லை என்பதும் உறுதியாகியது. அடுத்ததாக காயத்ரியின் அலுவலகத்தில் மற்றவர்கள் சொன்னது போலவே அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கும் யாருக்கும் கணேசன் சொல்லியிருந்த தேதிகளில் மதுரையில் திருமணம் நடக்கவில்லை என்றும் இவர்கள் எல்லாம் சேர்ந்து மதுரைக்கு போகவில்லை என்பதும் மற்றொரு முறையும் இங்கு சில்பாவின் மூலம் உறுதியாகியது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது கணேசனிடம் அலுவலகத்தில் லோன் எடுத்ததாக பொய் சொல்லிவிட்டு காயத்ரி வேறு ஏதோ ஒரு முறையில் பணத்திற்கு ஏற்பாடு செய்திருப்பதும், அதேபோல் வீட்டில் இருப்பவர்களிடம் மதுரையில் திருமணம் என பொய் சொல்லிவிட்டு காயத்ரி வேறு எங்கோ யாருடனோ சென்று இருப்பதும் இங்கு தெளிவாகியது. முதலில் அது யார் என கண்டுபிடித்து விட்டால் மீதமுள்ள பல கேள்விகளுக்கும் விடை கிடைத்துவிடும் என புரியவும் அந்த கோணத்தில் தன் விசாரணையை திருப்பினான் சஞ்சய். அதே நேரம் 2 நாட்களாக அந்த எக்ஸுக்கும் தன்மையாவோடு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நிகழவில்லை. ஆழ்ந்த அமைதியிலேயே அவளுடைய நேரங்கள் சென்று கொண்டிருக்க உள்ளுக்குள் தன்மையாவுக்கு பல்வேறு யோசனைகள் ஓடிக்கொண்டிருந்தன. தன் அன்றைய வார்த்தைகளை அந்த எக்ஸ் நம்பினானா இல்லையா என்ற கேள்விதான் இப்போது தன்மையாவின் மனதில் பெரிதாக எழுந்து நின்றது. ஒருவேளை அவனின் இந்த திடீர் அமைதிக்கு பின்னான காரணமாக அவன் தன் வார்த்தைகளை நம்பாமல் போனதாக இருக்குமோ என்ற எண்ணமும் அவளுள் எழுந்ததன் விளைவு அவளுக்கு சிறு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்க துவங்கியது. காரணம், இங்கிருக்கும் ஒவ்வொன்றும் தன்மையா தப்பித்து போகக்கூடாது என்றே நன்றாக திட்டமிட்டு செய்யப்பட்டு இருப்பது புரிய அவ்வளவு எளிதாக இங்கிருந்து தப்பிக்க நினைப்பது சாத்தியமில்லை என்பதும் அவளுக்கு தெளிவாக புரிந்ததன் விளைவே அவன் போக்கிலேயே சென்று அவனை ஏமாற்றினால் ஒழிய இங்கிருந்து தப்பி செல்ல அவளுக்கு வழியே இல்லை என்பது புரிந்தது. அதற்கான முதல் முயற்சியில் இறங்கியவளுக்கு அவனின் இந்த ஆழ்ந்த அமைதி முதல் முயற்சியே படுதோல்வி அடைந்திருப்பதை புரிய வைத்திருக்க, அடுத்து என்ன செய்வது என்று புரியாத நிலையில் துவண்டு போயிருந்தவளுக்கு அதே நொடி மறுபடியும் இப்படி ஒரு வாய்ப்பு தனக்கு அமையுமா என்ற கவலையும் அவளுக்கு சேர்ந்தே எழுந்தது. ஏதேனும் ஒரு வாய்ப்பு அமைந்தால் தானே அதை பயன்படுத்தி கொள்ளவாவது முடியும்.
வாய்ப்பே அமையவில்லை என்றால் எப்படி இங்கிருந்து தப்பிப்பது என்ற குழப்பத்தோடு அமர்ந்திருந்தாலும் முகத்தில் எதையும் காண்பித்து கொள்ளாமலே இருக்க பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தவளையேதான் தன் முன் இருந்த பெரிய திரையின் வழியாக கவனித்துக் கொண்டிருந்தான் அந்த எக்ஸ். இங்கு அதே நேரம் விஜயேந்திரரின் வீட்டிற்குள் அதிரடியாக நுழைந்திருந்தான் சஞ்சய். சஞ்சயின் இந்த திடீர் வரவை எதிர்பாராமல் திகைத்தவர் கதவை திறந்து பிடித்துக்கொண்டு சிறு அதிர்வோடு நின்றிருக்க, என்ன மிஸ்டர் விஜய், இவ்வளவு ஷாக்கா பாக்குறீங்க? நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா என்ன என கேட்டவாறே உள்ளே நுழைந்தவனை ஆரம்ப கட்ட அதிர்வு எல்லாம் விலகி சிறு புன்னகையோடு எதிர்கொண்டவர், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ஆஃபீஸர், நான் உங்களை இங்க எதிர்பார்க்கல இப்போ, அவ்வளவுதான், உள்ள வாங்க என இயல்பாகவே அழைத்து சென்றார் விஜய். ஒரு அடி கூட முன்னேறாத தன்மயாவின் வழக்கை பற்றிய ஆலோசனையில் இருந்தபோதுதான் இதுவரை விஜயேந்திரரின் வீட்டை உள்ளே சென்று இன்னும் சோதனை செய்யவில்லை என்பது சஞ்சய்க்கு நினைவு வந்தது. ஆரம்பத்தில் அவர் ஊரில் இல்லாததால் சோதனையிடாமல் விட்டிருந்தது. பின் இந்த தொடர் கொலைகளினால் விடுபட்டு போய் இருந்தது நினைவுக்கு வரவும் நொடியும் தாமதிக்காமல் உடனே கிளம்பி வந்து விட்டிருந்தான் சஞ்சய். உட்காருங்க ஆஃபீஸர், என்ன விஷயமா வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என கேட்டவர், குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டுமா, சூடா குடிக்கிறீங்களா என உபசரிக்கவும் தவறவில்லை. அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மிஸ்டர் விஜய், நான் தன்மையா வீட்டில் ஏதாவது ஆதாரங்களை அப்போதிருந்த பரபரப்பில் கவனிக்காம விட்டிருக்கலாமோன்னு தான் பார்க்க வந்தேன். அப்படியே உங்களையும் பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் என்ற சஞ்சய் அந்த வீட்டை விழிகளாலேயே வலம் வர துவங்குவோம். ஓ, ஃபார்மல் சர்ச்சிங்கா, தாராளமா செய்யுங்க ஆஃபீஸர் என்றிருந்தார் விஜய். அதில் அவரை லேசான புருவ உயர்த்தலோடு திரும்பி பார்த்தவன், ஓ, எல்லாத்துக்கும் தயாராகத்தான் இருக்கீங்க போலவே என ஒரு மாதிரியான குரலில் கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ஆஃபீஸர், இங்க இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது அடுத்து என்னவெல்லாம் நடக்கும்னு ஓரளவு புரியும் இல்லையா என்றவர், மயு விஷயத்துல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா ஆஃபீஸர், ஏதாவது தெரிய வந்ததா என்றார் கவலையோடான குரலில். எதுவுமே தெரியல, என்ன நடந்ததுன்னும் புரியல என்ற சஞ்சய், உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா மிஸ்டர் விஜய் என்றான். எனக்கா என யோசித்தவர், அப்படி எதுவும் எனக்கு சொல்ல தெரியல ஆஃபீஸர், அந்த அளவுக்கு நான் அவங்களோட நெருக்கமும் கிடையாது. எனக்கு அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்கள தெரியும் தான், ஆனா அவங்களோடையும் அதிகமா பேசி பழகியது எல்லாம் இல்லை. அவங்களே எப்போவாவது தான் வருவாங்க, அப்போ பார்த்தா சில நிமிடங்கள் பேசுறதோட சரி, மற்றபடி அவங்கள சார்ந்தவங்களை எல்லாம் அதிகமா தெரியாது. மயு கூட கொஞ்சம் நல்லா பேசுவேன், ஆனாலும் அது கூட பெரும்பாலும் என்னுடைய இசை சம்பந்தப்பட்டதாகவோ இல்லை மயுவின் ஓவியம் சம்பந்தப்பட்டதாகவோ தான் இருக்கும். அதை தவிர நாங்க வேற எதுவும் பேசியதே இல்லை என்றிருந்தார் விஜய். அவர் சொல்வதை உள்வாங்கி கொண்டவன், எப்பவாவது நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க மனம் வருத்தப்பட்டு எதையாவது உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்களா?
என்றான் சஞ்சய். நோ ஆஃபீஸர், அதுக்கு வாய்ப்பே இல்லை. மயூ பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு. அவ மனசுல நினைக்கிறது என்னன்னு வெளியில சொல்லவே மாட்டா. அதை நம்மால கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க மேரேஜ் லைஃப்ல கூட ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். ஆனா அது என்னன்னு கூட முழுசா எனக்கு தெரியாது. இதுவரை நான் அதை பத்தி கேட்டது கூட கிடையாது. அவங்க அதை பத்தி பேச விரும்பலைன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே புரிஞ்சதுனால நான் அதை பத்தி அவங்க கிட்ட கேட்டதும் இல்லை. அதே போல அதை தெரிந்து நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்க. ஸோ நான் ரொம்ப டீப்பாக அவங்க பர்சனல் பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கல. அவ்வளவு ஏன், அவங்களுமே அப்படிதான். என்னை பற்றி வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. மியூசிக் தவிர என்கிட்ட எதுவும் பேசக்கூட மாட்டாங்க என்றவர் பேசிக்கொண்டே எழுந்து சென்று இருவருக்குமாக தேநீர் தயாரிக்க துவங்கினார். அவரின் செயலை தடுக்காமல் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சஞ்சய், அவங்க கேட்கலன்னா என்ன, நான் கேட்குறேன் சொல்லுங்க. உங்க ஃபேமிலி எங்க இருக்கு, யார் யாரெல்லாம் இருக்காங்க என இயல்பான குரலில் பேசிக்கொண்டே மெதுவாக எழுந்து நடப்பது போல அந்த இடத்தை வலம் வர துவங்கினான் சஞ்சய். அதில் அங்கிருந்தே திரும்பி சஞ்சயை பார்த்து லேசாக சிரித்தவர், பெருசா சொல்லிக்கிறது போல எனக்கு யாரும் இல்லை ஆஃபீஸர். அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்பா எனக்கு 15 வயசு ஆகும்போது இறந்துட்டாரு. நான் ஒரே பையன்தான். அப்பாவுக்கு சொந்தமாக பெங்களூர்ல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதுல இருந்து வர வருமானம் தான் என் செலவுக்கு உபயோகமாக இருக்கு. மற்றபடி நான் இப்படி மியூசிக் அது இதுன்னு என் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஒரே இடத்துல உட்காந்து ஒரே வேலை செய்கிறது எல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னும் 2 மாசத்துல கல்கத்தா பக்கம் போகலாம்னு இருக்கேன். இப்படியே ஊர் ஊரா போய் ஒரு பறவை போல மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும், அவ்வளவுதான் என முடித்து கொண்டார் விஜய். இன்ட்ரெஸ்டிங். இது அவங்களுக்கு தெரியுமா என சஞ்சய் கேள்வியாக பார்க்கவும், எது என்றார் விஜய். அதான் நீங்க இன்னும் 2 மாசத்துல இங்கிருந்து கிளம்ப போவது என்று சஞ்சய் நிறுத்தவும், நல்லா தெரியும் ஆஃபீஸர், நான் இங்க வரும்போதே ஒரு வருஷத்துக்கு மட்டும் இடம் தந்தா போதும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா எப்போ கிளம்புவேன்னு சரியா எந்த தேதியும் சொல்லலை. ஏன்னா எனக்கே அது அப்போ சரியா தெரியாது. இப்போதான் முடிவு செஞ்சேன் என்றார் விஜய். ஏன் இப்போதான் வந்த வேலை முடிஞ்சதா என சஞ்சய் ஒரு மாதிரியான குரலில் கேட்கவும், ஆமா ஆஃபீஸர் என்று சாதாரணமாக வந்தது விஜயிடமிருந்து பதில். அதில் அவரை சஞ்சய் ஒரு மாதிரியாக பார்க்கவும் அவரின் கவனமோ முழுக்க தான் செய்யும் வேலையிலேயே இருக்க எந்த பதட்டமோ தடுமாற்றமோ இன்றி வெகு இயல்பாக இருந்தது அவரின் செயல்கள். அப்படியே பார்வையை திருப்பியவன் அன்று விசாரணையின் போது விஜய் குறிப்பிட்டு இருந்த ஓவியம் அவரின் படுக்கை அறை சுவற்றில் மாட்டப்பட்டிருப்பதைக் கண்டு, இதுதான் நீங்க அன்னைக்கு சொன்ன அந்த ஓவியமா? நான் போய் அதை பார்க்கலாமா என்றவாறே விஜயின் பதிலுக்காக எல்லாம் காத்திருக்காமல் அதை நோக்கி நகர்ந்தான் சஞ்சய். எஸ், இதுதான் மயுவை எனக்கு ஓவியரா அறிமுகப்படுத்தின அந்த ஓவியம் என்றவாறே சஞ்சயை பின் தொடர்ந்த விஜய், அதன் அருகில் சென்று நிற்கவும் அன்று விஜய் கூறியிருந்தது போல அத்தனை தத்ரூபத்தோடு ஒளிர்ந்தது அந்த ஓவியம். அந்த பெண்ணின் முகமும் கண்களும் காட்டும் ஏக்கமும் வலியும் தவிப்பும் நிஜத்தில் ஒரு பெண் தன் முன் அமர்ந்திருப்பது போலான உணர்வை சஞ்சய்க்கும் கொடுங்க. ஃபென்டாஸ்டிக் என தன்னை மறந்த நிலையில் கூறியிருந்தான் சஞ்சய். எஸ், இதையே தான் இதை முதலில் பார்த்த அன்னைக்கு நானும் சொன்னேன். இவ்வளவு அழகான திறமைக்கு சொந்தக்காரி தான் மயு. எப்படியாவது அவளை திரும்ப கூட்டிட்டு வந்துருங்க ஆஃபீஸர் என்று லேசான கெஞ்சுதல் குரலில் விஜய் கேட்கவும், நான் என்னமோ முடியாதுன்னு சொல்றது மாதிரி பேசுறீங்களே, அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சுமா நான் கூட்டிட்டு வராம இருக்கேன் என்றான் சஞ்சய். அப்போது திடீரென, ஏன் ஆஃபீஸர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா என்றிருந்தார் விஜய். கேளுங்களேன் என்ற சஞ்சயின் பார்வை இன்னும் கூட அந்த ஓவியத்தின் மீதேதான் இருந்தது. இப்படி எந்த ஒரு க்ளூவும் இல்லாம மயு மாயமா போனது ஏன் அவங்களோட விருப்பத்தோட அவங்களாவே போனதா இருக்கக்கூடாது என்ற விஜயை திரும்பி பார்த்திருந்தான் சஞ்சய். என்ன சொன்னீங்க என்ற சஞ்சயின் கேள்விக்கு, இல்ல நாம எல்லாம் அவளுக்கு ஏதோ ஆபத்தோ இல்ல பிரச்சனையோன்னே யோசிக்கிறோம், அதனாலதான் மயுவை நம்மளால நெருங்க முடியலையோ என்னவோ. அந்த கோணத்துல யோசிக்கிறத விட்டுட்டு மயு ஏன் தன்னோட விருப்பத்தோட எங்கேயாவது போயிருக்க கூடாது? யோசிச்சா ஏதாவது நமக்கு சாதகமான விடை கிடைக்கலாம் இல்லையா? அதற்கும் வாய்ப்பு இருக்குத்தானே ஆபீசர் என்று விளக்கியவரை சிறு புன்னகையோடு பார்த்தவன், நான் அந்த கோணத்திலையும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் மிஸ்டர் விஜய், ஆனா அதுக்கான க்ளூ கூட எதுவும் கிடைக்கலையே என்றிருந்தான் சஞ்சய். ஓ என யோசனையோடு அமைதியாகி போனார் விஜய். அதன் பின் சில நிமிடங்கள் அங்கு அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்துவிட்டு கிளம்பிய சஞ்சய் காவல் நிலையத்திற்கு வந்து சேரவும் அவன் கேட்டிருந்தது போல அதியமானிடம் இருந்து கொல்லப்பட்ட 3 பெண்களின் அலைபேசி பற்றிய தகவல்களும் அவனுக்கு வந்து சேர்ந்திருந்தது. அதில் தனக்கு வேண்டிய தகவல்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா என அவர்கள் கொலை செய்யப்பட்டு கிடந்த சில நாட்களுக்கு முன்பிருந்து தன் தேடுதலை துவங்கியவனுக்கு சஞ்சயே எதிர்பாராத ஓர் ஆச்சரியமாக 3 அலைபேசிகளின் சிக்னலும் தன் இறுதி நிமிடமாக ஒரே இடத்தை தான் காண்பித்தது. இதை தெரிந்து கொள்ளவே இந்த அறிக்கையை கேட்டிருந்தவன் அந்த பகுதியில் சென்று விசாரிக்க ஒரு குழுவை அனுப்பி வைத்தான். அதேபோல் அர்ச்சனாவை தவிர மற்ற இரு பெண்களான திவ்யா மற்றும் காயத்ரிக்கு 2 பேரின் அலைபேசிகளுக்கும் அவர்கள் இறப்பதற்கு 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்பே ஒரே எண்ணில் இருந்து அழைப்பு வந்திருந்தது தெரிந்தது. உடனடியாக அந்த எண்ணை தொடர்பு கொள்ள முயன்றவனுக்கு அது உபயோகத்தில் இல்லை என்ற செய்தியே தொடர்ந்து வரவும் அது யார் பெயரில் எங்கு வாங்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை தெரிந்து கொள்ள சொல்லி ஏட்டுவை அனுப்பி வைத்தான் சஞ்சய். அடுத்த சில நிமிடங்களில் சஞ்சய் கேட்ட தகவலோடு வந்திருந்த ஏட்டு கொடுத்த விவரங்களை வாங்கி பார்த்தவன் அது மிக பெரிய மருத்துவமனையின் டீன் பெயரில் வாங்கப்பட்டிருப்பதைக் கண்டு திகைத்தான் சஞ்சய்.
அப்போது பார்த்து மாதவ் கூறிய இந்த பெண்கள் எல்லாம் ஒரு கைத்தேர்ந்த மருத்துவரால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற வார்த்தை சஞ்சயின் அனுமதி இல்லாமலேயே அவன் நினைவுக்கு வந்தது. அதில் நொடியும் தாமதிக்காமல் உடனே அவரை காண கிளம்பிவிட்டிருந்தவன் அந்த மருத்துவமனையில் சென்று விசாரிக்க சஞ்சய் தேடி வந்திருந்த டீன் சேதுராமன் ஒரு வருடத்திற்கு முன்பே இறந்துவிட்டது தெரிய வந்தது. இது சஞ்சய் கொஞ்சமும் எதிர்பாராத ஒன்று என்பதால் அடுத்து என்ன என்பது போல திகைத்தவனுக்கு அவர் ஒரு வருடத்திற்கு முன் இறந்து விட்டிருந்தால் அவரின் பெயரில் 6 மாதங்களுக்கு முன் எப்படி ஒரு அலைபேசி எண் வாங்கப்பட்டிருக்கும் என்ற கேள்வி எழவும் சேதுராமனின் குடும்பத்தை சேர்ந்தவர்களை தேடி சென்றான் சஞ்சய். ஆனால் அங்கும் அவனுக்கு தோல்வியே கிடைத்தது. சேதுராமனின் மகன் வெளிநாட்டில் வசிப்பதால் தந்தை இறந்தவுடன் தன் தாயையும் தன்னோடு அழைத்து சென்று விட்டிருப்பது தெரிய வர சஞ்சய்க்கு மீண்டும் ஆரம்ப இடத்திலேயே வந்து நிற்க வேண்டிய நிலை. அதே நேரம் தன்மையாயிருந்த அறையின் கதவு திறக்கப்படும் ஓசை கேட்கவும் தன் வார்த்தைகளை அவன் நம்பவில்லையோ என்ற சோர்வில் விழி மூடி சுருண்டு படுத்து கொண்டிருந்தவளின் புலன்கள் கூர்மையடைந்தன. தனக்கு கேட்ட ஓசை நிஜம்தானா என்பது போல விழிகளை மட்டும் திருப்பி பார்க்க முயன்றவளுக்கு அவள் படுத்திருந்த கோணத்தில் இருந்து கதவை பார்க்க முடியாமல் போகவும் மேலும் லேசாக கழுத்தை தன்மையா திருப்ப முயன்ற நொடி யாரோ அவளை நோக்கி நடந்து வரும் ஓசை கேட்டதில் பயத்தில் பதறி எழுந்து அமர்ந்தவள் தன் முன் நின்றவனைக் கண்டு நீயா என்பது போல நம்ப முடியாத திகைப்போடு விழிகள் விரிய பார்த்து கொண்டிருந்தாள் தன்மையா. இந்த நொடி கூட அவளால் தன் முன் நிற்பவனையும் தான் கண்ட காட்சியையும் நிஜம் என நம்பவே முடியவில்லை. ஒருவேளை இது கனவாக இருக்குமோ என்ற எண்ணமே அவளுள் முழுதாக நிறைந்திருக்க, எப்படி இருக்க கண்ணம்மா என்று தன் வழக்கமான பாணியில் கேட்டிருந்தான் அவன். நீயா இதையெல்லாம் செய்தது என இன்னும் அந்த ஆரம்ப கட்ட அதிர்வு நீங்காமல் நம்ப முடியாத குரலில் தன்மையா கேட்கவும், ஆமா, என்ன தவிர வேற யாரை இங்க நீ எதிர்பார்த்த என்றவனின் குரலில் இருந்தது என்னவென அவளுக்கு புரியவில்லை. ஆனாலும் கண்ணால் காண்பதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கவே, ஏன் இப்படி செஞ்ச, எதுக்காக இதெல்லாம் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே சென்றவளின் விழிகளில் தெரிந்த மகிழ்ச்சி அவனை ஏதோ செய்ய, அப்படி என்ன பார்க்காத கண்ணம்மா, என்னால் அதை தாங்கவே முடியல, என்கிட்ட உனக்கு என்ன பயம், இது எல்லாமே நமக்காக தான் என்றிருந்தான் அவன். நமக்காகவா? உனக்காகன்னு சொல்லு, என்ன வேணும் உனக்கு? என் சொத்து தானே, அதுக்காக தானே இதெல்லாம் என ஆவேசமாக கேட்க துவங்கியவளை அதற்கு மேல் பேச விடாமல் இடையிட்டு இருந்தவன், உனக்கு என்ன வேணும்னு கேளு, எவ்வளவு சொத்து வேணும்னு சொல்லு, நான் அதை உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், ஆனா நீ மட்டும் என் கூடவே இருந்துடு என முடித்திருந்தான் அவன்.